கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மக்கள் உரிமை பாதுகா மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்தின் வழக்கறிஞர் vanjinathan அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்ற விவகாரம் வந்து மீண்டும் எதிரொலிக்க தொடங்கி இருக்கிறது. முருகன் மாநாட்டுக்கு பின்பாக கோர்ட்ல பார்த்தோம்னா இரண்டு நீதிபதிகள் வந்து மாறுபட்ட தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. மூணாவது நீதிபதியை வந்து பரிந்துரைக்க சொல்வதாக வந்து தலைமை நீதிபதிக்கு வந்து ஒரு கடிதம் கூட அனுப்பியிருக்க மாதிரி ஒரு செய்தி வருது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதுவரை வந்திருக்க தீர்ப்பில் மோசமான தீர்ப்பாக ஒரு நீதிபதி திருமதி நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. நீதிபதி நிசாபானு அவர்களின் தீர்ப்பு ஒப்பீட்டளவில் ஓரளவு சரியான தீர்ப்பு. அவங்க பாயிண்ட் ஒன்றே ஒன்று தான், இந்த பிரச்சனை என்பது ஏற்கனவே முடிஞ்சு போன பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் வழக்கு தொடர்ந்து இருபத்தி மூணில் மதுரை சப்கோர்ட்டில் தீர்ப்பு வந்து இருபத்தாறில் ஹைகோர்ட்டு, முப்பத்தொன்னில் பிரிவு கவுன்சில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன பிரச்சனையை மீண்டும் கிளற எடுப்பதற்கான அதிகாரம் நீதித்துறைக்கே கிடையாது என்ற அடிப்படையில் அதை தள்ளுபடி செய்திருக்கிறார். ஆனால் நீதிபதி சிறுமதி அவர்கள் அந்த வழக்கை திரும்ப எடுத்து மறுபடியும் ரீஓப்பன் பண்ணி பிரச்சனையை வந்து பெருசாக்கியிருக்கிறாங்க இந்த தீர்ப்பின் மூலமாக. அப்படி தான் நான் பார்க்குறேன். அதாவது நீதித்துறை மொழியிலே சொல்லுவாங்க ரெஸ்ஜுடிகேட்டா அப்படின்னு சொல்லி. ரெஸ்ஜுடிகேட்டானா ஏற்கனவே ஒரு வழக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை திரும்ப விசாரிக்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு இட பிரச்சனைக்கு ஒரு கேஸ் போடுறீங்க, மதுரையில் முனிசிபல் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வருது, அதுக்கப்புறம் ஹை கோர்ட்டு போகிறீங்க, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் போகிறீங்க, ஹை கோர்ட்டு போகிறீங்க, சுப்ரீம் கோர்ட் போகிறீங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த வழக்கு முடிவாயிருச்சு. இதை ஒரு முப்பது வருஷம் கழிச்சு திரும்ப ஒரு வழக்கு போட்டு திரும்ப ஃபர்ஸ்ட்லேருந்து தொடங்கினா எப்படி இருக்கும்? கோர்ட் ஏற்றுக்கிறோமா? அதுக்கு தான் அதை வச்சுருக்கிறாங்க. ரெஸ்ஜுடிகேட்டா என்ற நடைமுறை, அந்த சட்டம் வைத்திருக்க காரணம் முக்கியமான காரணம் அதான். ரெண்டாவது, இதில் இது ச சிக்கந்தர் மலையா, ஸ்கந்தர் மலையா, திருப்பரங்குன்ற மலையா, முருகன் மலையா, வேற பேரா, பரங்குன்றமா அப்படின்றதுக்கெல்லாம் மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தால் அதுக்கு நீதிமன்றத்தில் எவிடன்ஸ் தான் கொடுக்கணும். ஆடு கோழி வெட்டுறது அங்கே ரொம்ப காலம் இருந்துச்சா இல்லையா, இதையெல்லாம் தீர்க்க வேண்டுமென்றால் சிவில் கோர்ட்டில் தான் நீங்கள் அதை அது சுதந்திரமாக வழக்கு போட்டு சாட்சியங்களை ஏற்றி முடிவு பண்ணணுமே தவிர ஹைகோர்ட்டில் த டிஸ்பியூட்டட் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இரு முரண்பட்ட தகவல்கள் இருந்துச்சுன்னா அதை தீர்மானிப்பதற்கான அதிகாரம் உயர்நீதிமன்றத்துக்கு அறவே கிடையாது. அது கீழே தான் அனுப்பணும். அதையும் இந்த நீதிமன்றம் மீறி இருக்கிறது. மிக முக்கியமாக அரசியல் சட்ட கோட்பாட்டை எல்லாத்தையும் மீறி இருக்கிறாங்க. மத வழிபாட்டு உரிமை article twenty five, religious denomination right. ஒரு மத உட்பிரிவை சேர்ந்தவர்கள் ஒரு மத வழிபாட்டு ஒரு இடத்த மத நிறுவனங்களை உருவாக்கி அதை அதில் வந்து அதை நிர்வாகம் பண்ணலாம், சொத்துக்களை பராமரிக்கலாம், வழிபாடுகள் நடத்தலாம், சடங்குகள் நடத்தலாம். இதெல்லாம் அவங்களோட exclusive right, constitutional right, fundamental right. அதை யாரும் கொஸ்டின் பண்ண முடியாது. அதுபோல கல்ச்சுரல் ரைட், பண்பாட்டு உரிமை என்பதும் அரசியல் சட்டத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நீதிமன்றம் எதையும் கண கவனத்தில் கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல சிரூர் மத்துன்னு ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கில் உச்ச நீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு மத வழிபாட்டு உரிமை என்பது வெறுமனே மதத்தை ஃபாலோ பண்ணுறதும் கிடையாது, சடங்குகளை உள்ளடக்கியது. அந்த சடங்குகளையும் அவர்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால் மீனாட்சி அம்மன் கோயிலில் இப்போ ஐந்து கால பூஜை அப்படின்னு பண்ணுறது, அதில் மந்திரம் சொல்கிறது, அதுக்கு என்ன பூ போடுறது, சாமிக்கு என்ன வந்து படையலிடுறது, இதெல்லாம் அந்த சடங்குகளில் வரும். அதே போல் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி வெட்டுவது ஒரு சடங்கு. அந்த சடங்கு செய்வதற்கான உரிமை அவர்களுக்கு உண்டு. அங்கே போகிற இந்து மக்களும் சரி இஸ்லாமிய மக்களும் சரி எல்லாருக்கும் உண்டு என்பதுதான் உச்சநீதிமன்றத்தின் ஏழு நீதிபதிகள் அமர்வு தீர்ப்பு. ஆனால் இந்த அரசியல் சட்ட கோட்பாடு, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு, ஏற்கனவே உள்ள நிலவும் சட்ட கோட்பாடு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டு சங்கி கூட்டம் ஒரு ரெண்டு பெட்டிஷன் போடுது. இந்து மக்கள் கட்சி யாரோ ரெண்டு பேர் போடுறான், போகிற வர்றவன் போட்ட பெட்டிஷனை வச்சு அதற்கு ஒரு தீர்ப்பு, அதை ஒரு நீதிபதி உட்காந்து கான்ஸ்டியூஷன் கோர்ட்டில் எழுதியிருக்காங்கன்னா இதை விட ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம் எதுவும் கிடையாது. அந்த தீர்ப்பை படித்தா அப்படியே பாபர் மசூதி மாடல் அப்படியே வருது.
இல்லை, என்னென்ன முக்கியமானதா இருக்கு சார் அதுல?
முக்கியமானதாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆடுகோழி வெட்டி தர்கா பகுதியில், திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில் இல்லை, திருப்பரங்குன்றம் மலைப்பகுதியில் போய் ஆடுகோழி வெட்டக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதில் பிரச்சனை கிடையாது, யார் வெட்டுறதும் கிடையாது. தர்கா பள்ளிவாசல் பகுதியில் காலங்காலமாக நடைமுறையில் இருந்த ஆடு கோழி வெட்டி பலியிடும் வழக்கத்தை தடை செஞ்சுட்டாங்க. நீ அதை செய்யணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு முன்பாக இந்த பழக்க வழக்கம் நீண்ட காலமாக இருந்துச்சுன்னு சிவில் கோர்ட்டில் போய் நிரூபித்து நீ அந்த உரிமையை வாங்கிக்க என்று நிரந்தரமாக நீதிபதி தடை செய்கிறாங்க. இப்படி தடை செய்வதற்கான உரிமை அவங்களுக்கு இருக்கா அப்படின்றதுதான் கேள்வி. இப்போ என்ன பிரச்சனைன்னா, நீதிபதி அவர்கள் இந்த கருத்துக்கு வர்றதுக்கு பல்வேறு தகவல்களை பயன்படுத்துகிறாங்க. அதில் முக்கியமான ஒன்று, தீர்ப்புலேயே அதை தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. பேரா முப்பத்தொன்னில், அதாவது சன்னதி தெருவுலேருந்து முந்நூறு மீட்டர் தூரத்துக்கு திருப்பரங்குன்றத்தில் கறிக்கடை கிடையாது, கோழிக்கடை கிடையாது, இதெல்லாம் அங்கே கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, திருப்பரங்குன்றத்தில் பெரும்பாலான கல்யாண மண்டபத்தில் அங்கே ஆடு கோழி சமைக்கிறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பரங்குன்ற மக்கள் என்ன சாப்பிடுவாங்கன்னு மட்டும் சொல்லலை. இப்போ இந்த தகவல் என்பது பேரா முப்பத்தொன்னில் சொல்லியிருக்குது. யார் சொன்னாங்கன்னு இதில் இல்லை, நீதிபதியாக எழுதுறாங்க. It is seen that அப்படின்னு எழுதுறாங்க. இப்படி இது அப்பட்டமான பொய். எல்லாருக்கும் தெரியும், மதுரையில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். திருப்பரங்குன்றத்தில் நம்ம மண்டபத்தில் போய் பல நாள் கறியெல்லாம் சாப்பிட்ருக்கோம்.
கோயிலுக்கு பக்கத்தில் மட்டன் கடை, சிக்கன் கடையெல்லாம் இருக்குது, ஹோட்டல் இருக்குது, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. கோயிலை ஒட்டி இருக்க இடங்கள்ல குடியிருப்பு பகுதிகளில் எல்லா மக்களும் இருக்கிறாங்க. எல்லா மக்களும் நான்வெஜ் சாப்பிட்றாங்க, ஆடு கோழி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மையை தீர்ப்பில் பொய்யாக ஒரு நீதிபதி எழுதுவதற்கான காரணம் என்ன அப்படின்றதா நம்மளுக்கு கேள்வி. இப்போ இங்கே தான் காவி சிந்தனை இதில் நுழையுதோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு வருது.
நீதிபதிக்கு அந்த மாதிரியான கருத்து இருக்குமா இல்லையா?
நீதிபதி கருத்தை வீட்டில் தான் வச்சுக்கிறணும். நீதிபதி இப்போ உதாரணத்துக்கு எடுத்து நீதிபதியோட கணவர் ஆர்எஸ்எஸ்ஸின் குருமூர்த்தி, துக்ளக் குருமூர்த்தியோட அமைப்பான சுதேசி ஜாக்ரான் மஞ்சில் அவர் பொதுச் செயலாளராக இருக்கிறார். இப்போ அவருக்கு ஒரு கருத்து இருக்குது இந்த பிரச்சனை தொடர்பாக. நீதிபதியின் கணவருக்கு ஒரு கருத்து இருக்குன்னா அது வீட்டில் தான் வச்சுக்கிறணும், அது நீதிமன்றத்துக்கு வரக்கூடாது. நீதிமன்றத்துக்கு வரும்போது அந்த கணவரின் கட்சி கருத்தை கழட்டி வச்சுட்டு கான்ஸ்டியூஷனை தலையில் எடுத்து வச்சுக்கிட்டு தான் அங்கே வரணும். அப்படிதான் அவங்க உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. கிருஷ்ணய்யர் இருந்தார்ல, அவர் ஒரு அரசியல் பின்புலத்திலிருந்து போனவர் தானே. என்னைக்காவது அரசியல் பின்புலம் அவர் தீர்ப்புல வெளிப்பட்டிருக்கா? அரசியல் சட்டம் தானே வெளிப்பட்டிருக்கு. ரத்னவேல் பாண்டியன் இருந்தால திமுகவில் மாவட்ட செயலாளர் இருந்து போனவர், அவர் தீர்ப்புல என்னைக்காவது இங்கே பெரியார் ஐடியாலஜியை கொண்டு தீவிரமாக பூத்திருக்காரா? அது அரசியல் சட்டத்துக்கு உட்பட்டதாக இருந்தால் தான் பண்ணுவார், அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இருந்தால் பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இப்போ அவரை யாராவது சொல்லியிருக்காங்களா? இன்னைக்கு வரை அவர் தீர்ப்பு கொண்டாடப்படுது. இப்போ இந்த நீதிபதி அவர்கள் அவங்க சொந்த கருத்து என்ன வேணாலும் இருக்கட்டும், சொந்த கருத்தை பேசுவதற்கான இடம் நீதிமன்றம் கிடையாது. இங்கே அரசியல் சட்டம் தான், இங்கே வந்து அரசியல் சட்டத்தை மட்டும்தான் நீங்கள் பேசணும். அப்படி பேச வேண்டிய நீதிபதி இப்படி மாற்றி பேசினா என்ன இருக்கு? இப்போ அவங்க சொல்றாங்க ஆடுகோழி அரசாங்க தரப்புலன்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு தெளிவாக ரெண்டு முடிவுகள் எடுக்கிறாங்க. ஒன்று, முதல்வர் அவர்கள் அர அரசாங்க ரீதியாக ஒரு முடிவு, அரசியல் ரீதியாக ஒரு முடிவு. திமுகவுக்கு அரசியல் ரீதியாக திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி, விசிக தலைவர் தொல் திருமாவளவன், சிபிஎம் செயலாளர் பாலகிருஷ்ணன், சிபிஎ சிபிஎம் செயலாளர் பாலகிருஷ்ணன், சிபிஐ செயலாளர் முத்தரசன், இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிடுறாங்க.
முத்தரசன்
அந்த கூட்டு அறிக்கையில் நூற்றாண்டு காலமாக மதுரை சிக்கந்தர் தர்காவில், திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவில் ஆடு கோழி வெட்டு பலி வெளியிட்டு பலியிடும் வழக்கம் இருந்தது, இதை இது தொடர வேண்டும், இதில் போய் வேற யாரும் தலையிடக்கூடாதுன்னு அவங்க கட்சி ரீதியாக திமுக நிலைப்பாடு இது. அரசாங்க ரீதியாக மாவட்ட நிர்வாகம் இங்கே கமிஷனர் எல்லாம் வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதில் ஏஏஜி வீரகதிரவன் நீதிமன்றத்தில் வாதம் பண்ணார். அந்த வாதத்திலும் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீண்ட காலமாக ஆடு கோழி வெட்டு பலியிடும் மரபு இருக்குது, இதுக்கு இந்துக்கள் அங்கேருந்து போய் உதவுறாங்க. அது மட்டும் கிடையாது, அவங்க அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா, இங்கே மட்டும் கிடையாது, பாண்டி கோயிலில் தினந்தோறும் ஆடு கோழி வெட்டி பலியிடும் வழக்கம் இருக்குது, இங்கே அழகர் கோயில் முன்னாடி பதினெட்டாம் படி கருப்புக்கு பழமுதிர்ச்சோலை கீழேயே அழகர் கோயில் முன்னாடியே பெருமாளுக்கு முன்னாடியே அங்கே கெடா வெட்டுற வழக்கம் இருக்குது. இந்து மதம் என்பதில் இந்து இந்து மதம் என்பதில் ஆடு கோழி வெட்டு பலியிடுவது இந்து மதத்தின் வழிபாட்டு முறையின் ஒரு அங்கம், அதை தவறுன்னு சொல்ல முடியாது என்று சொல்லியிருக்காங்க. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் நிலைப்பாடு, தமிழக அரசின் நிலைப்பாடு, மாவட்ட நிர்வாகத்தின் நிலைப்பாடு, திமுக கட்சியின் நிலைப்பாடு, இதுக்கெல்லாம் மாறான ஒரு நிலைப்பாட்டை யார் எடுக்கிறாங்கன்னா சேகர் பாபின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்து சமய அறநிலைத்துறையின் ஏசி. இந்த பிரச்சனையை துவங்குவதில் முக்கியமான ஆள் அந்த ஏசி. இந்த பிரச்சனையை தொடர்ந்து கொண்டு போறதுல முக்கியமான அதிகாரிகள் இருக்காங்க. அங்கே உள்ள திருப்பரங்குன்றம் காவல் ஆய்வாளர் மதுரை வீரன், ஹெச்ஆர்என்சி ஏசி, அதுக்கப்புறம் R D O Kannan, collector Sangeetha, Madurai commissioner Loganathan, உளவுத்துறை உளவுத்துறை ஏசி சண்முகம், இவங்க எல்லாம் இதில் ரோல் பண்ணியிருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் தளபதிகிட்ட போய் சொன்னால் அதில் ஒன்றுமே நடக்கலை. இப்படி தான் இருந்திருக்கு இந்த பிரச்சனை. இப்போ இவர்களெல்லாம் ரோல் பண்ணி இப்படி வராங்க. அரசாங்கம் இப்போ ஒரு நிலைப்பாட்டை எடுக்குது, முதல்வர் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். அதற்கு நேர் எதிராக ஹெச்ஆர்என்சி ஏசி ஆர்டிஓ மீட்டிங்லேயும் தவறான தகவலை சொல்றாரு. அவர் தான் எதிர்க்கிறாரு. இந்து முன்னணி சங் பரிவார அமைப்புகள் பீஸ் மீட்டிங்ல வந்து எதிர்க்கல, எதிர்த்தது அரசியல் நிர்வாகம் ஹெச்ஆர்என்சி. அடுத்து இங்க நீதிமன்றத்துக்கு இப்போ வழக்கு வருகிற போது நீதிமன்றத்தில் இதே பிரச்சனையை எழுத்துப்பூர்வமாக, அதனால் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் கவர்மெண்டே நிலைப்பாடு எடுத்திருக்கு. இப்போ முதல்வர் நிலைப்பாட்டுக்கு மாறாக சேகர் பாபு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். இதை எப்படி திமுக தலைமை அனுமதிக்குது அப்படின்றத நம்மளுக்கு கேள்வி. அந்த கோயில் எடுத்த நிலைப்பாடு தான் இந்த நீதிபதி சிறுமதி அவர்கள் எழுவதற்கான எல்லா அடிப்படை. நீ எப்படா அதில் சொல்ற தர்காவில் என்ன வழிபாடு நடத்துறன்னு கோயில் நிர்வாகத்துக்காரன் ஏசி எப்படி சொல்லுவ? நீ உனையே தான் தொடர்ந்து ஹெச்ஆர்என்சி அடிச்சுக்கிட்டு இருக்கான்ல. ஆனால் ஹெச்ஆர்என்சியில் ஆர்எஸ்எஸ் எவ்வளவு ஊடுருவி இருக்கு அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இது. இப்போ அடிப்படையில் இந்த பிரச்சனையில் நீதிபதி அவர்கள் ஆடு ஒலி வெட்டுவது தொடர்பாக சொன்ன கருத்து என்பது அது அரசாங்கம் ஒரு நிலைப்பாடு சொல்லுது, கோயில் ஒரு நிலைப்பாடு சொல்றாங்க, தர்கா நிர்வாகம் ஒன்று சொல்றாங்க, இந்து மக்கள் கட்சிக்காரங்க ஒன்று சொல்றாங்க. எல்லாரும் சொல்ற போது இது சிவில் கோர்ட்டுக்கு போங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் அது சொல்ல, அதையெல்லாம் தாண்டி தர்கா நிர்வாகம் அந்த சிக்கந்தர் மலைப்பகுதி இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டா அதுல என்ன வழிபாடு நடத்துறதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அது சொல்லுவதற்கான அதிகாரம் யாருக்கும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு மீனாட்சி அம்மன் கோயில் என்ன வழிபாடு நடத்தணும் அப்படின்னு அங்கே பக்கத்துல குடியிருக்க யாராலும் சொல்ல முடியுமா? முஸ்லீம் போய் சொல்ல முடியுமா? பக்கத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்கு, நீங்க வந்து அங்க கும்பிடாதீங்க, இது பண்ணாதீங்க, அது பண்ணாதீங்கன்னு சொல்ல முடியுமா? திருவிழாவில் கூட்டம் வருது, அது எங்களுக்கு தொந்தரவா இருக்கு, நீங்க வராதீங்க அப்படி சொல்ல முடியுமா? என்ன எப்படி அப்படி சொல்ல முடியும்? அப்ப அவரவர் வழிபாட்டு முறை அவர்களுக்கு. திருப்பரங்குன்றம் கோயில்ல நீங்க முருகனுக்கு பூணூல் எடுங்க, அல்லது முருகன் பேரை மாத்துங்க, இங்க இப்படி பூஜை பண்ணாதீங்க, இதை படைக்காதீங்க, முருகனுக்கு இதை படைங்க அப்படின்னு தர்கா நிர்வாகத்துக்காரங்க ஒரு கேஸ் போட்டால் ஏற்றுக்குருவாங்களா? தர்கா நிர்வாகம் சொன்னா அதை ஏற்றுக்குருவாங்களா? அப்ப தர்கா நிர்வாகத்தின் வழிபாட்டு முறையில் தலையிடுவதற்கு கோயிலுக்கு எவ்வளவு உரிமை இல்லையோ அதே போலதான் வயசு வருஷா ரெண்டு பேருக்கு உரிமை கிடையாது அப்படின்றதான். ஆனால் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாத நீதிபதி நேரடியாக ஆடு பலி வெட்டுவதற்கு தடை விதித்திருக்கிறார்.
இல்ல, இது கோவிலினுடைய புனிதம் காக்கன்னு தானே சொல்றாங்க.
கோயிலின் புனிதம் காக்கணும்னா இப்போ கோயிலின் புனிதம் எங்கே வரை இருக்கு அப்படின்றதான். கோயிலின் புனிதம் சொல்லி கோயிலுக்கு போகிற பக்தர்கள்லாம் சொன்னாங்களா, இங்கே தர்காவில் ஆடு வெட்டுறதுனால கோயில் புனிதம் கெட்டு போச்சுன்னு யார் சொன்னது? ஏசிக்கு யார் சொன்னது சொல்லுங்க? அந்த ஊர் மக்கள் சொன்னாங்களா? அந்த ஊர் மக்கள் முருகன் கோயிலுக்கு போகிறாங்க, அப்படியே சிக்கந்தர் தர்காவுக்கு போகிறாங்க. முருகன் கோயில் கும்பிட்டு வந்து வீட்டில் கறி சாப்பிட்றாங்க, சிக்கந்தர் தர்காவில் கறி சாப்பிட்றாங்க, கல்யாண மண்டபத்தில் கறி சாப்பிட்றாங்க, கடையில் போய் கோழி வாங்கி சாப்பிட்றாங்க. என்ன புனிதம் கெட்டுருச்சு? இது சைவம் அசைவம் சாப்பாட்டில் என்ன புனிதம் இருக்குது? நீங்கள் சாப்பிட்றது மட்டும் புனிதம், நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் இழிவா? அப்போ புனிதம் கெட்டுருச்சு அப்படின்னா பாண்டி கோயிலில் சாப்பிட்றது புனிதம் கெட்டுருச்சு, பதினெட்டாம் படி சாப்பிட்றது புனிதம் கெட்டுருச்சு அப்படி சொல்ல முடியுமா? அப்போ பிராமின் சாப்பிட்றது புனிதம், மற்றவங்க சாப்பிட்றது புனிதமற்றது, அசுத்தம் அப்படித்தானே சொல்றீங்க. இதை ஏற்றுக்கிற முடியுமா சொல்லுங்க? ஒரு அரசியல் சட்டம் நடைமுறையில் இருக்கிற நாட்டில் ஏற்றுக்கிறவே முடியாது. அதனால நீதிபதி அவர்கள் சொல்றாங்க, பதினெட்டாம் படி கருப்புசாமிக்கு தான் அங்கே வெட்டுறாங்க, அழகருக்கு வெட்டலை, பழமுதிர் சோலைக்கு வெட்டலை அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்புக்கு வெட்டுறதுக்கான உரிமை இருக்கிற போது தர்காவில் வெட்டுறதுக்கு ஏன் உரிமை இல்லை? அது இன்னொரு வழிபாட்டு தலம், இது இன்னொரு வழிபாட்டு தலம். அப்போ நீங்கள் நாளைக்கு என்ன சொல்லுவீங்க? பதினெட்டாம் படி கருப்புக்கு பழமுதிர் சோலைக்கு பக்கத்தில் அழகர் கோயில் முன்னாடி நீங்கள் வெட்டுறது எங்கள் புனிதம் கெடுதுன்னு நாளைக்கு அதை தடுக்க மாட்டீங்களா? அப்போ அந்த முருகனுக்கு நாளைக்கு இன்னும் என்ன சொல்லுவாங்கன்னா, முருகன் கோயிலை சுற்றி யாருமே எதுவுமே நான்வெஜ்ஜே வெட்டக்கூடாது, சாப்பிடக்கூடாது அப்படின்னா அது மதுரை வரை வரும். மதுரையில் யாரும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா? புனிதம் கெடாதா பக்கத்தில்? அப்போ என்ன இவங்க கருத்தை முன்வைக்கிறாங்கன்னா சனாதன வைதிகத்தை திணிக்கிறார்கள் அப்படின்றதான் பிரச்சனை. அதை நீதிமன்றம் ஏற்பதுதான் ரொம்ப ஆபத்தானது ஒன்று. ரெண்டாவது, சிக்கந்தர் மலையா ஸ்கந்தர் மலையான்ற பிரச்சனை. இந்த பிரச்சனைக்குள்ள போய் நீதிமன்றம் போலாமா? நீதிமன்றம் சொல்லுதுங்க, சிக்கந்தர் மலைன்னு யாரும் கூப்பிடக்கூடாது, சமணர் குன்றுன்னு யாரும் கூப்பிடக்கூடாது. இந்த ஸ்கூல் பையங்களா சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி சொல்றாங்க ஒரு நீதிபதி. சார் நான் கேட்குறேன், இதெல்லாம் சொல்லிட்டீங்க, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடலாமா? கூப்பிடலாமா சொல்லுங்க? சமஸ்கிருதத்தில் ஒரு பேர் இருக்கு, அதுவும் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டீங்க? சிக்கந்தர் மலை சமணர் மலையெல்லாம் கூப்பிடக்கூடாதான், அது தனியா உத்தரவு போடுறாங்க. இல்ல திருப்பரங்குன்ற மலை மட்டும்தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லுங்க. சிக்கந்தர் மலைன்னு ஏன் கூப்பிடக்கூடாது, சமணர் குன்றுன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்க, ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அது சொல்ல மாட்டீங்களா? அது சொல்றதுல என்ன தயக்கம்? அங்கதான் பிரச்சனை இருக்கு, காவி சிந்தனை. இப்போ ஒரு மலைக்கு பல்வேறு காலங்களில் பல்வேறு பேர் இருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தீர்ப்புலேயே இருக்கு. அந்த தீர்ப்பே நீதிபதி தப்பா சொல்றாங்க. தீர்ப்புல ஆயிரத்தி நானூத்தி பதிமூணு இனாம் ரிஜிஸ்டர், மானிய ரிஜிஸ்டர், மதுரை கெஜெட், மதுரை மேனுவல் எல்லாத்துலேயும் சிக்கந்தர் மலைன்னு பேர் இருக்கு, ஸ்கந்தர் மலைன்னு பேர் இருக்கு மதுரை கெஜெட்ல, மதுரை மேனுவல்ல.
திருப்பரங்குன்றம் மலைன்னு இருக்கு. இப்படி ஒரு இடத்துக்கு பல்வேறு பெயர்கள் வழங்குவது இயற்கை. இதை போய் நீதிமன்றம் இப்படி பண்ணோம் அப்படி பண்ணோம் அப்படின்னா இதுக்கு எவிடன்ஸ் தான் விடணும், அது சிவில் கோர்ட்டு தான் போடணும். நீதிமன்றம் எப்படி தீர்மானிக்க முடியும்? இப்போ ராமர் பாலம்னு சொல்றாங்க, ஆதம் பாலம்னு சொல்றாங்க, வேறவங்க வேற மாதிரி சொல்லுவாங்க, அது பாலமே இல்லை மணற் குன்றுன்னு சொல்றாங்க. நீங்க இந்த பேர்ல தான் அதை சொல்லணும் அப்படி சொல்லுவீங்களா? நீங்க சொல்லுங்க. சிந்து சமவெளி நாகர்னு நம்ம சொல்றோம், ஹரப்பா மொஜ மொகஞ்சதாரோ நாகர்னு சொல்றோம், வேற வேற பேர்ல அதை சொல்றாங்க. சரஸ்வதி நாகர்னு நீ என்னத்தையோ ஒன்று சொல்ற, இந்த பேர்ல தான் அதை கூப்பிடணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க.
சொல்ல
இப்போ இது இதுல எல்லாம் நீதிமன்றம் தலையிட்டு நீ இந்த பேரை தான் சொல்லணும், இந்த பேரை தான் சொல்லக்கூடாது. சரி, இப்போ மீறி சொல்றாங்கன்னா நீதிமன்றம் எல்லாத்தையும் கூப்பிட்டு ரிமாண்ட் பண்ணிடுவீங்களா? இப்போ சமணர் குன்று அப்படின்னு சொல்றோம், ஒரு பொது இடத்துல சொல்லிடுறாரு ஒரு கூட்டத்தில், திருப்பரங்குன்றத்தில் அங்கே சமணர் குன்று, சமணர் படுகைகள் இருக்கு, அது சமணர் மலை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா தூக்கில் போட்டுருவீங்களா? சொல்லுவோம். என்ன பேசுது? இப்படியெல்லாம் ஒரு நீதிமன்றம் சொன்னா நீதிமன்றத்துக்கு மீது என்ன நம்பிக்கை வரும், மரியாதை வரும்? அடுத்து அங்கே தொழுவக்கூடாதுன்றாங்க.
இது வேற
அங்கே தொழுவக்கூடாது. நீங்கள் அங்கே பள்ளிவாசல் இருக்கு, பள்ளிவாசலை தொழுவது என்பது இஸ்லாமியர்களோட அடிப்படை கடமையில் ஒன்று. அது எசென்சியல் ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ். சுப்ரீம் கோர்ட்டே அதை அப்ரூவ் பண்ணியிருக்கு. அப்படி இருக்கிற போது அந்த அங்கே நீங்கள் ரம்ஜானுக்கோ பக்ரீத்துக்கோ அங்கே தொழுவக்கூடாது அப்படின்னு இதெல்லாம் இப்படி ஒரு தீர்ப்பை யாராலும் சொல்லுவாங்களாங்க? இப்போ திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு பங்குனி உத்தரம் நடத்துறீங்க, கும்பாபிஷேகம் நடத்துறீங்க, இதெல்லாம் எங்களை தொந்தரவு பண்ணுது, பல்லாயிரக்கணக்கில் ஆள் வராங்க, லட்சக்கணக்கில் வராங்க, இதெல்லாம் மலை மேலே வந்தாங்கன்னா பிரச்சனையாயிரும், இதெல்லாம் நடத்தக்கூடாதுன்னு இஸ்லாமியர்களோ இல்லை வேற யாரோ சொன்னா, தீக்கா சொன்னா ஏற்றுக்குருவாங்களா சொல்லுங்க? அப்போ இதில் மட்டும் எப்படி ஏற்றுக்கிறீங்க? அவங்க தொழுகிறத அவங்க இடத்துல அவங்க உரிமைங்க, அதில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க? வேற இதில் அப்படி சொல்ல முடியுமா? வேற திருவிழா சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
அடுத்து என்ன அதிர்ச்சிகரமா, தொல்லியல் துறை, இந்திய அரசின் தொல்லியல் துறை, தமிழ்நாடு தொல்லியல் துறை கிடையாது, இந்திய அரசின் தொல்லியல் துறை அந்த இடத்தெல்லாம் ஆய்வு பண்ணி இடத்தெல்லாம் எல்லையை வரையறுத்து ஒரு வருஷத்துக்குள்ள ரிப்போர்ட் போடணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை குறிவைத்து சங் பரிவார அமைப்புகள் இந்த திட்டத்தை தீட்டுகிறார்கள். நீதிமன்றம் அதுக்கு துணை போகுதோ அப்படின்னு சந்தேகம் வருமா வராதா? இப்போ அங்கே தொடங்கின பிரச்சனை முருகன் மாநாடுன்னு வந்து அதில் தீர்மானம் நிறைவேற்றி அதில் நல்ல தீர்ப்பு வரும்னு வேற அதில் தீர்மானத்தை சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அடுத்து இப்படி வருது, அடுத்து கார்த்திகை தீபம் அங்கே ஏற்றணும் அப்படின்றத நோக்கி போகிறாங்க.
இப்போ இப்போ எல்லாமே ஒரு செட்டப் தானாங்க சார்.
எல்லாமே செட்டப்பு ஸ்கீமு திட்டமிட்டு ஆர்எஸ்எஸ் மூலையிலே நாக்பூரில் மொத்தமாக முடிவு செய்யப்பட்டது வேற இடங்கள்ல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இங்கிட்டு மதுரை வீரன் வராரு, இங்கிட்டு லோகநாதன் வராரு, அங்கிட்டு ஒரு ஹெச்ஆர்என்சி ஏசி சேகர்பாபு வகைரா வருது, இந்த பக்கம் கலெக்டர் சங்கீதா வராங்க, இங்கிட்டு நீதிபதி சிறுமதி வராங்க. இப்படிதான் நடக்குது. இதற்கு உதவுவதற்கு பல்வேறு கோர்ட்லேயும் திமுக அரசின் வழக்கறிஞர்கள் பல்வேறு இடங்கள்ல அவங்களுக்கு உதவுவதற்கான பல்வேறு திட்டங்களை செஞ்சு கொடுத்துட்டாங்க. இதான் நடந்திருக்குது. மொத்தத்தில் நடந்திருப்பது என்பது பாபர் மசூதி இடிக்கப்பட்ட மாடல் இருக்குல்ல, அதே மாடல். அங்கே எப்படி சிலையை வச்சுட்டு நீ போய் கும்பிடாத, இங்கேயும் கொரோனாவுக்கு பிறகு நீ தொழுகை நடத்தாத, நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே எதுவுமே பாபர் மசூதியில் வேற எந்த வேலையும் செய்ய விடலை. அவங்கள தொழுகை நிறுத்தினாங்க, வேற எந்த வேலையும் செய்ய விடல. இங்கேயும் இப்போ உனக்கு கரண்ட் கிடையாது, டாய்லெட் கிடையாது, தண்ணி அங்கே இது பண்ணக்கூடாது, எல்லாம் கொண்டு போகக்கூடாது, மெயின்டெனன்ஸ் பண்ணால் நீ ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கணும். இப்போ அந்த பள்ளிவாசலையும் தர்காவும் தானாக இடிஞ்சு போகிற அளவுக்கான வேலையை அவங்க பண்ணிட்டாங்க. சரிங்களா? செயலிழக்க வச்சுட்டாங்க. அடுத்து இதை சர்ச்சைக்குரிய இடமா எப்படி மாற்றுறது, ஆர்கியாலஜி சர்வேலேருந்து இது பண்ணி அது தொடர்ந்து வருவாங்க, இது பண்ணுவாங்க, அது செய்தியில் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதை ஆர்கியாலஜி சர்வே சொல்லிட்டாங்க என்று ஒரு கருத்தை உருவாக்குவார்கள். அடுத்து வரிசையாக வந்து போவோம். இதில் வந்து சமணர் மலை பின்னாடி வந்தது, முரு முருகன் மலை தான் முன்னாடி வந்ததுன்னு வேற நீதிபதி எழுதுறாங்க. இந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் நீதிமன்றம் ஏன் போகணும்? இப்போ பாபர் மசூதி மாடல் அடுத்து கச்ச இவங்க அகழாய்வு இது தொல்பொருள் துறை ஒரு ரிப்போர்ட் கொடுத்தோன்னையும் இதை அந்த ரிப்போர்ட் இப்படி இருக்குது, எங்கே அங்கே அங்கே வந்து பாபர் மசூதி இடிச்சுட்டு ஆய்வு பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அதுபோல் மறுபடியும் தொல்லியல் ஆய்வு நடத்தணும் அப்படின்றத நோக்கி அந்த பிரச்சனை என்பது போகும். மொத்தத்தில் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் அயோத்தி போல தமிழ்நாட்டில் பாபர் மசூதியாக அயோத்தியாக இது மாற்றப்படும். இது நான் சொல்லல, கச்சிராஜா ஓப்பனாக பிப்ரவரி நாலாம் தேதி நீதிமன்றத்தில் வாக்குறுதி கொடுத்து விட்டு வந்து திருப்பரங்குன்றம் அயோத்தியாக மாறும்னு சொன்னார். அதை நோக்கி தான் அடுத்து முருகன் மாநாடு, அடுத்து தீர்ப்பு, அடுத்து எந்த நீதிபதிக்கு போக போகுதுன்னு தெரியல, என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
இல்ல, மூன்றாவது நீதிபதி வரும்போது இதுக்கு மீண்டும் தள்ளுபடி செய்யறதா வாய்ப்பு இருக்கு.
மொத்தத்தில் மூன்றாவது அரசியல் சட்ட கண்ணோட்டது உள்ளவராக இருந்தால் நிச்சயமாக இவங்க நிசாபான் அவர்களின் தீர்ப்பை தான் ஏற்றுக்கொள்வார். ஆனால் அப்படி இல்லைன்னு வைங்க, அது சிக்கலுக்குள்ளே தான் போகும். இது எப்படி நடக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. போர்ட்ஃபோலியோ அலோகேஷன்ல ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் இருக்குது, எந்த ஜட்ஜுக்கு எதை போடணுன்றதுல பல சிக்கல் இருக்குது. அது நீதிபதிகளுக்குள்ளே ஏராளமான பிரச்சனை, அதுக்கு எந்த முறையும் கிடையாது, அப்படிதான் இருக்குது. இப்போ இந்த ஒட்டுமொத்த விஷயங்களும் பார்க்குற போது இன்னும் மதுரையை திருப்பரங்குன்றம் பிரச்சனையை தமிழ்நாடு மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். முதல்வர் நேரடியாக தலையிடணும். உளவுத்துறை ரிப்போர்ட்டை மட்டும் நம்பக்கூடாது. தனிப்பட்ட முறையில் இதை விசாரித்து உண்மை என்ன நடக்குது, எதை நோக்கி போகுது அப்படிலாம் புரிஞ்சுக்கிட்டு சரியான தடுப்பு திட்டங்களை வைக்காவிட்டால் தமிழ்நாடு கலவர நாடாக மாறுவதை யாராலும் தடுக்க முடியாது. அரசு தடுக்கலைனா மக்களை திரட்டி நாமே தடுக்கணும். மக்களே இதுக்கு தயாராகணும். விழிப்பாக பாருங்க.
நன்றி சார்.
நன்றி.